வணக்கம். இந்திய பிரதமர் மத்திய அமைச்சர் ஸ்ரீ ஜே பி நட்டாவின் எக்ஸ் இல் ஒரு இடுகைக்கு பதிலளித்து ஸ்ரீ மோடி எழுதியுள்ளார். Nikshay Mitras மற்றும் குறுகிய, பயனுள்ள சிகிச்சைகள் போன்ற முன்முயற்சிகள் காசநோயை கணிசமாக குறைத்துள்ளன, மீட்பு விகிதங்களை மேம்படுத்தியுள்ளன மற்றும் காசநோயை எதிர்த்துப் போராடுவதில் இந்தியாவின் உலகளாவிய தலைமையை வலுப்படுத்தியுள்ளன என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். Nikshay Mitras போன்ற முன்முயற்சிகள் மற்றும் குறுகிய கால பயனுள்ள சிகிச்சைகள் காசநோய் பாதிப்பை கணிசமாக குறைத்து, குணமடையும் விகிதங்களை மேம்படுத்தி, காசநோயை எதிர்த்துப் போராடுவதில் இந்தியாவின் உலகளாவிய தலைமையை வலுப்படுத்தியுள்ளன என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று எடுத்துரைத்தார். நிக்ஷய் போஷன் யோஜனா மூலம் ஊட்டச்சத்து ஆதரவுடன் இந்தியாவின் காசநோய் ஒழிப்பு முயற்சிகள் எவ்வாறு மாற்றத்தக்க முன்னேற்றத்தைக் கண்டுள்ளன என்பதை மத்திய சுகாதார அமைச்சர் திரு ஏ ஜே பி நாடா விவரிக்கிறார். Nikshay Mitras மற்றும் குறுகிய, பயனுள்ள சிகிச்சைகள் போன்ற முன்முயற்சிகள் காசநோயை கணிசமாக குறைத்துள்ளன, மீட்பு விகிதங்களை மேம்படுத்தியுள்ளன மற்றும் காசநோயை எதிர்த்துப் போராடுவதில் இந்தியாவின் உலகளாவிய தலைமையாக செயல்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். வணக்கம்.